Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துருக்குறீங்க. இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னா உங்களுக்கு செஞ்சேரிமலை ஏரியாவில் இருக்குதுங்க. 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. தென்னந்தோப்பு, வாழைத்தோப்பு எல்லாத்தையும் ஒட்டி அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. நல்லா மண் வந்து உங்களுக்கு நல்லா செம்மண் தானுங்க. சுற்றி நல்லா விவசாயம் பண்ணிட்டு இருக்கிற ஏரியா தானுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. உங்களுக்கு இது லேண்டு வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு தான் வருங்க. இது வந்து ஏரியா வந்து ப்ராப்பர் செஞ்சேரிமலை ஏரியாங்க. ஒரு கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தானே, திருப்பூர்லேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வருங்க. நல்லா விவசாயம் பண்ணணும், ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம், நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல சாய்ஸுங்க. சமசதுரமாக வருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கருக்கு உங்களுக்கு 300 அடி கிடைக்குங்க. அருமையான பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள்லாம் இருக்குதுங்க. ஊர் பக்கத்தில் இருக்குதுங்க. மெயின் ரோடும் பக்கத்தில் இருக்குதுங்க. வாழையெல்லாம் இருந்துச்சுன்னா நல்லா தண்ணி சோர்ஸ் இருந்தால் மட்டும் தான் வாழையெல்லாம் போடுவாங்க. பாருங்கள், தென்னந்தோப்பு கூட வந்து ஊடு பயிர வாழை போட்டுருக்குறாங்க. அந்தளவுக்கு நல்லா தண்ணி சோர்ஸ் இருக்கிற ஏரியா தானுங்க. இந்த ஏரியாவில் இல்லை போரே இல்லைங்க. அதிகமாக கிணத்துலேயே ஓடிட்டு இருக்குதுங்க. அந்தளவுக்கு தண்ணி சோர்ஸ் இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் உங்களுக்கு 47 லட்ச ரூபா சொல்லிட்டு இருக்கிறாங்க. மொத்தமாக 2 ஏக்கர் இருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59 63ங்க. நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இங்கே காமிக்கிறேங்க, வேறு ப்ராப்பர்ட்டி இங்கே காமிக்கிறேங்க. பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.